நண்பர்களே, நகரத்தின் மிகப்பெரிய மருத்துவமனையில் ஒரு நிமிடத்துக்கு கட்டணம் செலுத்தினால் ஒரு ஏழையின் வாழ்க்கை விற்கப்படும் நிலை. இன்று அதே மருத்துவமனையில் ஒரு நபர் கிடந்தார். அவரது பெயரை கேட்டாலே போலீசார் நடுங்குவார்கள். அவரது ஒரு தொலைபேசி அழைப்பில் மக்கள் மாயமாகி விடுவார்கள். ஆனால் இன்று காலையில் அவருக்கு இதய அடைப்பு வந்தது. மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை அரங்கம் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. யாரிடமும் பதிலில்லை. அதே சமயம் வெளியே தலைக்கு துப்பாக்கியை குறிவைத்து நின்று கொண்டிருந்தான் மரணத்திற்கு மற்றொரு பெயரான ஷேரா. இப்போது கேள்வி அந்த நபர் பிழைப்பாரா இல்லையா என்பதல்ல. கேள்வி என்னவென்றால், அவரை காப்பாற்றுவதற்காக உள்ளே சென்ற அந்த இளைஞன் உயிருடன் வெளியே வர முடியுமா இல்லையா என்பதுதான் முக்கியம். ஒரு டீ கடைக்காரன் எந்த கைகளில் இதுவரை டீ கிளாஸ்கள் இருந்தனவோ அதே கைகளில் இன்று நகரத்தின் மிக சக்தி வாய்ந்த நபரின் உயிர் இருக்கிறது. அறுவை சிகிச்சை தோல்வியடைந்தால் ஒரு நோயாளி மட்டும் இறப்பதில்லை. இன்று ஒரு தந்தை தனது மகனை இழக்கிறார். இது ஒரு சாதாரண இளைஞன் மரணத்தின் கண்களுக்குள் கண்களை பதித்து பார்த்து கொண்டே, இன்று வெற்றி பணத்தால் அல்ல, இன்று வெற்றி வெறும் திறமையால்தான் என்று சொன்ன நாளின் கதை. எனவே நண்பர்களே, இப்போது பார்க்க வேண்டியது என்னவென்றால், அந்த டீ கடைக்காரனின் மகன் அந்த நபரின் உயிரை காப்பாற்ற முடியுமா அல்லது வெறும் காற்று வார்த்தைகள் சொல்கிறானா? வாருங்கள், வீடியோவை முதலிலிருந்து புரிந்து கொள்வோம். ஆனால் வீடியோவை தொடங்கும் முன் நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். வீடியோவை இப்போதே ஒரு லைக் செய்து எங்கள் சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதன் பிறகு நீங்கள் இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த வீடியோ உணர்ச்சிகளில் மூழ்கி லைக் சப்ஸ்கிரைப் செய்வதை மறந்துவிடுவீர்கள். அது எங்களுக்கு மிகவும் வேதனையை ஏற்படுத்தும். அந்த வேதனை எங்கள் 10 நாள் கஷ்டம் தண்ணீரில் கலந்தது போல் தோன்றும். மேலும் எங்களுக்கு கமெண்ட் செய்து தவறாமல் சொல்லுங்கள், நீங்கள் எங்கள் இந்த வீடியோவை எங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்றும். இனி தாமதம் செய்யாமல் இந்த கதையின் சஸ்பென்ஸ் நிறைந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். நகரத்தின் மிகவும் பளபளப்பான பகுதியிலுள்ள சிட்டி லைஃப் மருத்துவமனை கட்டிடம் வானத்தை தொட்டுக் கொண்டிருந்தது. கண்ணாடி சுவர்களால் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் எவ்வளவு அழகாக இருந்ததோ அதே அளவு பயங்கரமாகவும் இருந்தது. ஏனென்றால் இங்கே வாழ்க்கை மற்றும் மரணத்தின் பேரம் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் நடைபெறும். இந்த விலையுயர்ந்த மருத்துவமனை எதிரில் சாலையோரத்தில் ஒரு சிறிய பழைய டீ கடை இருந்தது. அது ராமலால் டீ கடை. காலை 6 மணி ஆக ஆக அந்த கடையிலிருந்து இஞ்சி, எலுமிச்சை இலைகளின் டீ வாசனை வரத் தொடங்கும். ராமலால் தனது முதிர்ந்த கைகளால் டீ தயாரிக்கும்போது அவரது மகன் ரவி வாடிக்கையாளர்களுக்கு டீ சேர்ப்பான். ஆனால் ரவி எந்த ஒரு சாதாரண டீ கடைக்காரனும் அல்ல. ரவியின் வயது வெறும் 20. அவன் ஒரு கையில் டீ கெட்டில் இருந்தால் மற்றொரு கையில் கிரேஸ் அனாட்டமி போன்ற பருமனான மருத்துவ புத்தகங்கள் இருக்கும். ரவியின் உடைகள் பழையதாக இருக்கலாம், ஆனால் அவனது கண்களில் ஒரு மின்னல் இருந்தது. டாக்டர் ஆவேன் என்ற அவனது கண்களில் இருந்த மின்னல். அந்த நகரத்தின் மருத்துவக் கல்லூரியில் கார்டியாலஜி துறையில் மிகவும் திறமையான மாணவனாக இருந்தான். அவனுக்கு உதவித்தொகையும் கிடைத்தது. ஆனால் வீட்டுக் கடமைகளால் கல்லூரிக்கு பிறகு தன் தந்தைக்கு உதவுவதற்காக அவன் தன் தந்தையின் டீக்கடை அருகில் வரவேண்டியிருந்தது.
ராமலால் அடிக்கடி ரவியை புத்தகங்களில் மூழ்கியிருப்பதை பார்த்து உணர்ச்சி வசப்படுவார். அவர் சொல்வார், மகனே, என் கைகள் டீ தயாரிப்பதில் தேய்ந்து போய்விட்டன. ஆனால் நீ இந்த கைகளால் மக்களின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும். நீ எங்களுக்கு எதிரே உள்ள மருத்துவமனைக்கே மிகப்பெரிய டாக்டராக வேண்டும். அதற்கு ரவி சிரித்துக்கொண்டே, நிச்சயமாக அப்பா, ஒரு நாள் நான் அந்த மருத்துவமனைக்கு டீ கொடுக்க வரமாட்டேன், சிகிச்சை செய்ய வருவேன் என்று சொல்வான். ஆனால் அன்று விதி வேறு ஏதோ முடிவு செய்தது. மதியம் 2 மணி ஆயிற்று. சூரியன் நெருப்பை கக்கிக் கொண்டிருந்தான். திடீரென நகரத்தின் வானிலை மாறியது. மருத்துவமனை வாசலில் சைரன் ஒலி கேட்டது. ஆனால் அது ஆம்புலன்ஸ் சைரன் அல்ல, அது போலீஸ் மற்றும் தனியார் பாதுகாப்பு வாகனங்களின் ஒலி. கருப்பு கார்களின் ஒரு நீண்ட வரிசை மருத்துவமனை முகப்பில் நின்றது. கார்களிலிருந்து கருப்பு கோடுகள் அணிந்த டஜன் கணக்கான பாதுகாப்பாளர்கள் இறங்கி சுற்றிலும் பாதுகாப்புச் சங்கிலியாக நின்றனர். நடுவிலிருந்த கார் கதவு திறக்கப்பட்டது. அதிலிருந்து வெளியே வந்தார் சோனு சிங்கானியா. சோனு சிங்கானியா என்ற பெயர் சொன்னாலே போதும், நகரத்தின் மிக கொடூரமான வணிக மன்னன் என்றும் அவரது வணிகம் ரியல் எஸ்டேட்டிலிருந்து அண்டர்வேர்ல்டு வரை பரவியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. நகரத்தில் போலீசார் கூட அவரது அனுமதி இல்லாமல் மூச்சு விட முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் இன்று அந்த சக்தி வாய்ந்த நபர் தள்ளாடிக் கொண்டிருந்தார். அவரது முகம் வியர்வையால் நனைந்திருந்தது. இடது கை இதயத்தின் மேல் கனமாக அழுத்தி பிடித்திருந்தது. மேலும் அவரது கண்களில் அந்த பயம் தெரிந்தது, எந்த பயத்தை இதுவரை அவர் மற்றவர்களின் கண்களில் பார்த்தாரோ அதே மரண பயம். அவர் ரிசப்ஷன் பக்கம் நடந்து கொண்டிருக்கும்போது திடீரென தரையில் விழுந்தார். சார், சார் என்று அவரது பாதுகாப்பாளர்கள் கத்தினார்கள். மருத்துவமனை முழுவதும் குழப்பம் நிலவியது. ஸ்ட்ரெச்சர்கள் வந்தன. மருத்துவமனை டீன் டாக்டர் கண்ணா, நகரத்தில் புகழ்பெற்ற கார்டியாலஜிஸ்ட், தனது குழுவுடன் ஓடி வந்தார். சோனு சிங்கானியாவை அடியந்தர ஐசியூவுக்கு மாற்றினார்கள். வெளியே நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரவி எச்சரிக்கையானான். அவன் மருத்துவம் படித்திருந்தான். எனவே சிங்கானியா விழுந்த முறை பார்த்து அது சாதாரண இதய அடைப்பு அல்ல என்பதை உணர்ந்தான். அவன் மனதில் நினைத்தான், லெவைன் சைன், வியர்வை வடிதல் மற்றும் விழுந்த முறை பார்த்தால் இது ஒரு மேசிவ் மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன். ஒரு மணி நேரத்தில் மருத்துவமனை வெளியே மீடியாக்கள் கூடின. ஒவ்வொரு நியூஸ் சேனலிலும் பிரேக்கிங் நியூஸ் வந்து கொண்டிருந்தது. சோனு சிங்கானியாவுக்கு இதய அடைப்பு, நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. உள்ளே சூழ்நிலை மிகவும் பதட்டமாக இருந்தது. டாக்டர் கண்ணா மற்றும் நகரத்தில் உள்ள மற்ற மூன்று மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அறுவை சிகிச்சை அரங்கம் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களின் முகங்களில் பயம் தெரிந்தது. கண்ணா சிங்கானியாவின் தனிப்பட்ட செயலாளருடன் நடுங்கும் குரலில் கூறினார், மிஸ்டர் மெஹ்தா, இவரது இதயம் முழுவதுமாக தடுக்கப்பட்டுவிட்டது. இரத்த நாளங்கள், குறிப்பாக தமனிகள் எவ்வளவு பலவீனமாக உள்ளன என்றால் நாங்கள் பைபாஸ் சர்ஜரி செய்ய முடியாது. நாங்கள் சர்ஜரிக்கு முயற்சித்தால் அவர் டேபிள் மேலேயே இறந்து விடுவார். ஒன்றும் செய்யாவிட்டால் வரும் 20 நிமிடங்களில் இறந்து விடுவார்.
மேத்தா டாக்டர் கண்ணாவின் காலர் பிடித்து, டாக்டர் சிங்கானியா காருக்கு ஏதாவது நேர்ந்தால் இந்த மருத்துவமனை சுடுகாடாக மாறும். உங்கள் அனைவரின் சடலங்களும் கிடைக்காது. எனக்கு தெரியாது, எப்படியாவது அவரை காப்பாற்றுங்கள் என்று எச்சரித்தார். மருத்துவர்கள் கை தூக்கிவிட்டனர். அறிவியலுக்கும் பயத்திற்கும் இடையே மருத்துவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டனர். மருத்துவர்கள் கை தூக்கிவிட்டனர் என்ற செய்தி தீ பற்றியது போல் வெளியே பரவியது. மருத்துவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டதை கேட்ட ரவி தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. மருத்துவ அறிவியலில் எப்போதும் ஒரு வழி உண்டு என்றும் அதை தேடுபவன் வேண்டும் என்றும் அவனுக்கு தெரியும். அவன் தனது டீக்கடை கவுனை கழற்றினான். தனது புத்தகங்களை கவுண்டரில் வைத்து தந்தையை பார்த்தான். அப்பா, நான் போக வேண்டும். ராமலால் கவலையுடன் கேட்டார். எங்கே? உள்ளேயா? பைத்தியமா ரவி, அவர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். அப்பா, இன்று நான் முயற்சிக்காவிட்டால் என் படிப்பு வீணாகும். அந்த மனிதன் இறந்து விடுவான் என்று சொல்லி ரவி ஓடினான். பாதுகாப்பு கார்டுகளை தவிர்த்து மருத்துவமனை உள்ளே சென்றான். ரிசப்ஷன் அருகே குழப்பம் காணப்பட்டது. ரவி நேராக ரிசப்ஷனிஸ்டிடம் சென்றான். அவன் மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தான். சோனு சிங்கானியா எந்த அறையில் இருக்கிறார் என்று ரவி உறுதியாக கேட்டான். தொலைபேசியில் கத்திக் கொண்டிருந்த அந்த ரிசப்ஷனிஸ்ட் ரவியின் பழைய உடைகள், சிதறிய முடியை பார்த்து, உனக்கு என்ன வேலை? நீ யார்? டீக்கடைக்காரனா? இங்கிருந்து போ, ஏற்கனவே இங்கு குழப்பம் நடக்கிறது என்று சலித்துக் கொண்டாள். மேடம், நான் மருத்துவ மாணவன். நான் அவரது உயிரை காப்பாற்ற முடியும். மருத்துவர்களுக்கு எங்கே சிக்கல் வருகிறது என்று எனக்கு தெரியும் என்று ரவி கெஞ்சினான். அங்கு இருந்த சிங்கானியாவின் கும்பலும் மருத்துவமனை ஊழியர்களும் ரவியை பார்த்து சிரிக்கத் தொடங்கினர். ஒரு பாதுகாப்பு கார்டு ரவியை பிடித்து தள்ளி, போ வெளியே, இங்கே நகரத்திலேயே பெரிய பெரிய கோல்டு மெடலிஸ்ட் டாக்டர்களுக்கே வியர்வை வடிகிறது. நீ ஒரு டீ விற்பனையாளன் மகன், நீ சிகிச்சை செய்வாயா? போ, இல்லையென்றால் கால்கள் கைகளை உடைத்து வெளியே தள்ளிவிடுவோம் என்றான். ரவி கீழே விழப்போனான். அவனது கண்களில் அவமானத்தின் பாரத்துடன் தண்ணீர் வந்தது. ஆனால் அதைவிட அதிகமாக உள்ளே உயிரோடு துடித்துக் கொண்டிருக்கும் நோயாளியைப் பற்றிய கவலை அவனை வாட்டியது. ரவி மீண்டும் எழுந்து நின்றான். தனது குரலில் உள்ள எல்லா சக்திகளையும் ஒன்று திரட்டி இப்படி கூறினான். Doctor Khanna retrograde percutaneous coronary intervention செய்ய பயப்படுகிறார்கள். ஏனெனில் தமனி வெடிக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதை வெடிக்காமல் எப்படி செய்வது என்று எனக்கு தெரியும். நான் அதை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை படித்திருக்கிறேன். அவை அவர்கள் இதுவரை படித்திருக்க மாட்டார்கள். அதன் பிறகு முழு மண்டபமும் நிசப்தமாகியது. இந்த இளைஞன் இவ்வளவு பெரிய மருத்துவ சொற்களை எப்படி பேசுகிறான் என்று அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதே நேரத்தில் எதிர்பாராத விதமாக டாக்டர் கண்ணா ரிசப்ஷன் பக்கத்திற்கு வந்தார். இனி நம்பிக்கை இல்லை என்று சொல்ல அவர் ரவியின் வார்த்தைகளை கேட்டார். டாக்டர் கண்ணா ரவி அருகில் வந்தார். அவரது கண்களில் சோர்வு, நம்பிக்கையின்மை இரண்டும் இருந்தது. நீ என்ன சொன்னாய்? ரெட்ரோகிரேட் நுட்பமா?
உனக்கு இதை பற்றி எப்படி தெரியும் என்று கேட்டார். ரவி அவர் கண்களில் பார்த்து கொண்டே, சார், நான் உங்கள் மாணவன் ரவி, இறுதியாண்டு. நீங்களே வகுப்பில் சொன்னீர்களே, எல்லா வழிகளும் மூடப்பட்டால் சாத்தியமில்லை என்று தோன்றும் வழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. சிங்கானியாகாரிடம் நேரமில்லை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். அதே நேரத்தில் சிங்கானியாவின் முக்கிய பின்பற்றுபவர், பயங்கரமான நபர் ஷேரா முன்னால் வந்தார். ஷேரா கர்ஜனை செய்து கொண்டே, டாக்டர் சாப், இந்த அப்பாவி செய்ய முடியும் என்று சொல்கிறானே, அவனை உள்ளே விடுங்கள். ஆனால் கேளப்பா. ஷேரா ரவி கண்களில் நேரடியாக பார்த்து, பாசுக்கு ஒரு சிறு கீறல் பட்டாலோ அல்லது உன்னால் அவர் உயிர் போனாலோ உன் சடலத்தை துண்டு துண்டாக வெட்டி உன் அப்பாவுக்கு பரிசாக அனுப்புவேன். உன்னை சித்திரவை செய்து கொன்று விடுவேன். ஏற்கிறாயா? மண்டபத்திலிருந்த ஒவ்வொருவரின் மூச்சும் தடைப்பட்டது. வெளியே நின்ற ராமலால் இதையெல்லாம் பார்த்து கத்த விரும்பினார். ஆனால் தொண்டை வெடிக்கவில்லை. ரவி ஒரு மூச்சு விட்டான். ஷேரா கண்களில், பின்னர் டாக்டர் கண்ணா பக்கம் பார்த்து, ஏற்கிறேன் என்றான். ஆனால் நான் அவரை காப்பாற்றினால் நீங்கள் என் வேலையில் தலையிடக்கூடாது. டாக்டர் கண்ணாவுக்கு இது பைத்தியக்காரத்தனமாக தோன்றியது. ஆனால் அவருக்கு வேறு வழி இல்லை. சரி, இவனை ஸ்க்ரப் செய்ய அழைத்துச் செல்லுங்கள். இவன் சாக விரும்பினால் முயற்சிக்கட்டும் என்று கண்ணா கூறினார். ரவியை அறுவை சிகிச்சை அரங்கம் பக்கம் அழைத்துச் சென்றனர். கதவுகள் மூடப்பட்டன. இப்போது இது வெறும் ஒரு அறுவை சிகிச்சை மட்டுமல்ல, ஒரு டீ கடைக்காரன் மகனும் மரணத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டம். ஆனால் ரவியின் மூளையில் வேறு ஏதோ நடந்து கொண்டிருந்தது. அவன் ஒரு ரஷ்ய மருத்துவ இதழில் படித்த மிகவும் அரிய நுட்பத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தான். அதை இந்தியாவில் இதுவரை யாரும் முயற்சிக்கவில்லை. ரவி போட்ட இந்த ஏமாற்றுகித்து வெற்றி பெறுமா, அல்லது சிங்கானியாவுடன் ரவியின் சடலமும் அந்த மருத்துவமனை அறையில் விழுமா? அதை நேரம் முடிவு செய்யும். அறுவை சிகிச்சை அரங்கம் சிவப்பு விளக்கு எரிந்தது. விளையாட்டு ஆரம்பித்தது. அங்கு மானிட்டர்களின் பீப் பீப் ஒலியும் ஏசி ஆர்காற்றின் ஒலியும் தவிர வேறு எதுவும் கேட்கவில்லை. ரவி தனது கைகளை சுத்தம் செய்து அறுவை சிகிச்சை கவுனை அணிந்தான். நேற்று வரை தனது கடையில் அழுக்கு கிளாஸ்களை கழுவிய அந்த இளைஞன் இன்று நகரத்தின் மிக விலைமிகுந்த அறுவை சிகிச்சை அரங்கம் நம்பர் 1இல் நின்றான். ஆனால் வித்தியாசம் ஒன்றே, இன்று அவனது கைகளில் டீ கிளாஸ் அல்ல, ஒரு மனிதனின் உயிர் உள்ளது. உள்ளே காட்சி பயங்கரமாக இருந்தது. சோனு சிங்கானியா ஸ்ட்ரெச்சர்ஹி உயிரற்ற பொம்மை போல் கிடந்தார். மானிட்டரில் அவரது இதய துடிப்பு மிகவும் குறைவாகவும் சீர்குழைந்தும் இருந்தது. டாக்டர் கண்ணா மற்றும் 3 மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அங்கேயே ஒட்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் ரவியை ஏதோ விண்குடியானை பார்த்த போல் பார்த்தார்கள். இது பைத்தியக்காரத்தனம் என்று மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மெஹரா கோபத்துடன் கூறினார். டாக்டர் கண்ணா, உண்மையிலே ஒரு டீ கடைக்காரன் மகனை அறுவை சிகிச்சை செய்ய விடுவோமா? சிங்கானியா இறந்தால் அந்த கும்பல் நம் அனைவரையும் உயிரோடு எரித்துவிடும். இந்த பையன் சாவது மட்டுமல்ல, நம்மையும் மூழ்கடிக்கிறான்.
ஏசி 18 டிகிரியில் இருந்தாலும் டாக்டர் கண்ணாவின் முகம் வியர்வையால் நனைந்திருந்தது. அவர் ரவியை பார்த்து, இன்னும் நேரம் உள்ளது, பின்னால் செல். இது புத்தகங்களில் பக்கமல்ல, உண்மையான வாழ்க்கை. இங்கே பேக்ஸ்பேஸ் பொத்தான் இருக்காது என்று எச்சரித்தார்.
ரவி மிகப்பெரிய மூச்சு விட்டான். அவன் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவனது கைகள் மட்டும் மிகவும் நிலையாக இருந்தன. அவன் கண்களை மூடி ஒரு கணம் தனது தந்தையின் முகத்தை நினைவு கூர்ந்தான். நீ டாக்டர் ஆவாய் ரவி என்ற தந்தையின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அவன் கண்களை திறந்தான். ஸ்கால்பல். நர்ஸ் தயங்கி டாக்டர் கண்ணாவை பார்த்தாள். அவர் தலையை ஆட்டினார். ரவி கையில் அறுவை சிகிச்சை கத்தி வந்தது. ரவி நிலைமையை கவனித்தான். ஆஞ்சியோகிராஃபி திரையில் சிங்கானியாவின் இடது பக்க கரோனரி தமனி முழுவதுமாக தடுக்கப்பட்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. மருத்துவ மொழியில் இதை விதோமேக்கர் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் இங்கு தடைப்பட்டால் உயிர் பிழைக்கும் வாய்ப்புகள் கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக இருக்கும். தடுப்பு மிகவும் கடினமாக உள்ளது என்று ரவி முணுமுணுத்தான். வழிகாட்டும் கம்பி உள்ளே செல்லவில்லை, அதனால்தான் நீங்கள் பயப்படுகிறீர்கள். டாக்டர் மெஹரா கிண்டலாக. ஆம், ஐன்ஸ்டீன் எங்களுக்கு தெரியும். வலுக்கட்டாயமாக கம்பியை அனுப்ப முயற்சித்தால் தமனி வெடித்து அவர் உடனடியாக இறந்து விடுவார். நீ என்ன மாயம் செய்வாய் என்றார். ரவி பதில் சொல்லவில்லை. அவன் முடியை விட மெல்லிய கம்பியை எடுத்தான். நான் ரெட்ரோகிரேட் அப்ரோச் பயன்படுத்துவேன். தடுக்கப்பட்ட தமனிக்கு முன்பக்கத்திலிருந்து அல்ல, இதயத்தின் பின்புற பக்கத்தில் உள்ள குழாய்கள் வழியாக, அதாவது கோலேட்ரல் இரத்த நாளங்கள் வழியாக மற்றொரு பக்கத்திலிருந்து தடுப்பு அருகே செல்வேன் என்று ரவி கூறினான். டாக்டர் கண்ணா கத்தினார். வேண்டாம், இது தற்கொலைக்கு சமம். கோலேட்ரல் நரம்பு அமைப்பு மிகவும் பலவீனமாக இருக்கும். ஒரு நரம்பு வெடித்தாலும் உள்ரத்தப்போக்கு ஏற்படும். சிங்கானியாவின் இதயம் அந்த அழுத்தத்தை தாங்காது. ஆனால் ரவி நிற்கவில்லை. அவனது கவனம் முழுவதும் மானிட்டர் மீதே இருந்தது. அவனது கைகள் மாயக்காரனைப் போல நகர்ந்தன. இது ஆபத்தானது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் தனது படிப்பின் மீது, பயிற்சியின் மீது அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. அவன் இந்த முறை தொடர்பான சிமுலேஷன் வீடியோக்களை 1000 முறை பார்த்திருந்தான். Beep beep beep. Monitor ஒலி அதிகரித்தது. திடீரென அலாரம் ஒலித்தது. பிபி விழுகிறது. 60/40. சார், நாம் அவரை இழக்கிறோம் என்று மயக்க மருத்துவர் கத்தினார். அறையில் குழப்பம் தொடங்கியது. டாக்டர் மெஹரா ரவி பக்கம் தள்ளிக் கொண்டு வந்தார். நிறுத்து இதை, முன்னதாகவே சொன்னேன், இந்த முட்டாள் நம்மை கொன்று விடுவான் என்று. ரவியின் கையிலிருந்து கேத்தட்டரை எடுக்க முயன்றார். ஆனால் ரவி தனது முழங்கை மூலம் டாக்டர் மெஹராவை பின்னால் தள்ளினான். அவனது கண்களில் ஒரு விசித்திரமான தீப்பொறி தெரிந்தது. இப்போது நிறுத்தினால் இவர் நிச்சயமாக இறப்பார். என்னை என் வேலையை செய்ய விடுங்கள். அவன் குரலிலிருந்த அதிகாரம் மற்றும் நம்பிக்கையை பார்த்து டாக்டர் மெஹராவும் பின்வாங்கினார். ரவி தான் படித்த அந்த ரகசிய நுட்பத்தை பயன்படுத்த முடிவு செய்தான். பொதுவாக மருத்துவர்கள் கம்பியை நேரடியாக திருப்புவார்கள். ஆனால் ரவி நக்கிங் நுட்பத்தை பயன்படுத்தி பலவீனமான நரம்புகளை தொடாமல் அவற்றின் இடையே இருந்து சறுக்கி விழும்படி செய்தான். இது ஒரு மூடப்பட்ட கதவை உடைப்பதற்கு பதிலாக சன்னலின் வழியாக ஒரு மெல்லிய கயிற்றை அனுப்புவது போன்றது. ரவியின் நெற்றியிலிருந்த வியர்வை துளி கண்களுக்கு வந்தது. ஆனால் அவன் கண்ணிமைக்கவே இல்லை. அறையிலிருந்த அனைவரும் மூச்சை பிடித்து பார்த்துக் கொண்டிருந்தார்கள். வெளியே இருந்த ஷேராவின் துப்பாக்கி, தந்தையின் நம்பிக்கைகள் அனைத்தும் அந்த மெல்லிய கம்பியின் மீது தங்கியிருந்தது.
கம்பி கடந்துவிட்டது என்று ரவி மெதுவாக கூறினான். அனைவரும் திரையை பார்த்தார்கள். உண்மையிலேயே கம்பி தடையை தாண்டி அக்கறை சென்றது. டாக்டர் கண்ணாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்து போன. இசாத்தியமற்றது என்றார். மானிட்டர் மீது நேராக கோடாக மாறப்போகின்ற கோடு திடீரென மேலே எழுந்தது. பீப் பீப் பீப். இதய துடிப்பு மீண்டும் வந்தது. இயல்பான துடிப்பு, இரத்தப்போக்கு 100% உள்ளது, பிபி நிலையாக உள்ளது என்று நர்ஸ் மகிழ்ச்சியுடன் கூறினார். ரவி தனது கைகளை பின்னால் எடுத்தான். அவனது கால்கள் இப்போது நடுங்கின. அது பயத்தால் அல்ல, அழுத்தம் குறைந்த பிறகு வரும் நடுக்கம். டாக்டர் கண்ணா ரவி அருகில் வந்து முகமூடிக்கு பின்னால் சிரித்துக்கொண்டு ரவியின் தோளில் தட்டினார். மகனே, என் 30 வருட வாழ்க்கையில் இப்படி ஒரு கையை நான் எப்போதும் பார்க்கவில்லை. நீ இன்று சிங்கானியாவை மட்டுமல்ல, மருத்துவ அறிவியல் மரியாதையையும் காப்பாற்றினாய். என்னை மன்னித்துவிடு, நான் உன்னை சந்தேகித்தேன். ரவியை கிண்டல் செய்த மற்ற மருத்துவர்களும் இந்த அற்புதத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். இனி இது கொண்டாட்டங்கள் செய்யும் நேரமல்ல சார், உண்மையான சவால் வெளியே காத்திருக்கிறது என்று ரவி கூறினான். அறுவை சிகிச்சை முடிந்தது. ரவி கவுனை கழற்றி தனது பழைய டீக்கரை உடைய உடைகளை அணிந்தான். அவன் மெதுவாக நடந்து வெளியே உள்ள கூடத்தை நோக்கி நடந்தான். ஆட்டோமேட்டிக் கதவுகள் திறந்தவுடன் வெளியே காட்சி விசித்திரமாக இருந்தது. மருத்துவமனை லாபி முழுவதும் போலீசர்களுடன், மீடியாவுடன், கும்பல்களுடன் மற்றும் ஒரு மூலையில் பயந்து நின்று கொண்டிருந்த ராமலாலும் நிரம்பியிருந்தது. அனைவரின் பார்வையும் அந்த கதவுகள் மீதே இருந்தது. முன்னால் ஷேரா நின்று கொண்டிருந்தான். அவனது கண்களில் ரத்தம் நிரம்பியிருந்தது. அறுவை சிகிச்சை தாமதமாவதால் ஏதாவது மோசமான செய்தி கேட்க வேண்டியிருக்கும் என்று அவன் நினைத்தான். அதே நேரத்தில் ரவி வெளியே வந்தான். அவனது முகம் அமைதியாக இருந்தது. அந்த பகுதியில் எவ்வளவு நிசப்தம் இருந்தது என்றால் ஊசி விழுந்தாலும் அதன் ஒலி கேட்கும் அளவிற்கு. ஷேரா ஒரு அடி முன்னேறி, என்ன ஆனது சொல், உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று மிரட்டும் குரலில் கேட்டான். ராமலால் கண்களை மூடி கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். ரவி ஷேரா கண்களில் நேராக பார்த்துவிட்டு அமைதியாக கூறினார், மிஸ்டர் சிங்கானியாவின் இதயம் இப்போது நன்றாக இருக்கிறது. அவர் உயிருக்கு ஆபத்திலிருந்து வெளியே வந்துவிட்டார். அது கேட்டு அங்கிருந்தவர்களுக்கு ஒரு கணம் யாருக்கும் நம்பிக்கை வரவில்லை. பின்னர் டாக்டர் கண்ணா வெளியே வந்து ஊடகங்கள் முன்பு அறிவித்தார், இது தவறு, இது ஒரு அதிசயம். இந்த அதிசயத்தை எங்களில் யாரும் செய்யவில்லை, இந்த பையன் செய்தான். அறுவை சிகிச்சை வெற்றி பெற்றது. மண்டபம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. மீடியா ரவி பக்கம் ஓடினர். சார், நீங்கள் யார்? இதை எப்படி செய்தீர்கள்? நீங்கள் இந்த மருத்துவமனையில் புதிய டாக்டரா என்று கேள்விகள் பொழிந்தன.
ஆனால் ஷேரா அனைவரையும் தள்ளி ரவி முன் நின்றான். சிறிது நேரம் ரவியை அப்படியே பார்த்து திடீரென அந்த கொடூரமான கும்பல்காரன் ரவியின் கால்களில் விழுந்தான். டாக்டர் சார், நான் உங்களை கொன்று விடுவேன் என்று மிரட்டினேன். என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் என் கடவுளை காப்பாற்றினீர்கள். இன்று முதல் இந்த ஷேரா உங்கள் அடிமை என்றான். ரவி அவனை மேலே தூக்கி, எனக்கு அடிமைகள் வேண்டாம், எங்கள் அப்பாவை வீட்டுக்குப் போக விடுங்கள், அவர் மிகவும் பயந்து போய்விட்டார் என்றான்.
ராமலால் ஓடி வந்து ரவியை கட்டித் தழுவினார். அவரது கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்தது. என் மகன், என் டாக்டர் மகன். ஆனால் கதை இங்கே முடிந்துவிடவில்லை. சோனு சிங்கானியாவுக்கு உணர்வு திரும்ப வேண்டும். தனது உயிரை ஒரு டீ கடைக்காரன் மகன் காப்பாற்றினான் என்று தெரிந்தால் அந்த சக்தி வாய்ந்த நபர் எப்படி பதிலளிப்பான்? பரிசு கொடுப்பானா அல்லது தனக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதுவானா? அனைத்திற்கும் மேலாக மருத்துவமனை மேலாண்மை என்ன செய்யும்? ஏனென்றால் ரவிக்கு உரிமமில்லாமல் அறுவை சிகிச்சை செய்வது சட்டப்படி குற்றம். அவனது தைரியமே அவனுக்கு ஆபத்தாக மாறுமா? ஓடி வெளியே கேமராக்கள் மின்னிக் கொண்டிருந்தன. ரவி ஒரு ஹீரோ ஆனான். ஆனால் ஒவ்வொரு கதையிலும் ஒரு வில்லன் இருப்பான். இந்த முறை வில்லன் ஒரு மனிதன் அல்ல, சட்டம் மற்றும் மருத்துவமனை அகந்தை. ஊடக கூச்சல் குறைந்தவுடன் போலீஸ் ஜீப்பின் சைரன் கேட்டது. இன்ஸ்பெக்டர் விக்ரம் தனது குழுவுடன் உள்ளே வந்தார். ரவியை பாராட்டிய டாக்டர் கண்ணா இப்போது மேலாண்மை அழுத்தத்தில் இருந்தார். மருத்துவமனை டீன் டாக்டர் ரஸ்தோகி தனது கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள எதற்கும் தயாராக இருந்தார். உரிமமில்லாத மாணவன் அறுவை சிகிச்சை செய்ததாக தெரிந்தால் மருத்துவமனை உரிமை ரத்து செய்யப்படும். இன்ஸ்பெக்டர் விக்ரம் ரவி அருகில் வந்து, ரவிக்குமார், உன்னை கைது செய்கிறேன் என்று கைவிலங்குகளை எடுத்தார். அதை பார்த்து மக்கள் நிசப்தமாக இருந்துவிட்டனர். ராமலால் இன்ஸ்பெக்டர் கால்களில் விழுந்து, சார், என் மகன் உயிரை காப்பாற்றினான், அவன் குற்றவாளி அல்ல, கடவுளின் வேலையை செய்தான் என்று அழுதார். இன்ஸ்பெக்டர், எங்களுக்கு தெரியும் தாத்தா, ஆனால் சட்டம் உணர்ச்சிகளால் நடக்காது. இவன் இந்திய மருத்துவ கவுன்சில் சட்டத்தை மீறினான், இது சட்டப்படி குற்றம் என்று இன்ஸ்பெக்டர் கூறினார். அதே நேரத்தில் ஷேரா இன்ஸ்பெக்டருக்கு முன்னால் வந்து, டாக்டரை தொட்டால் என்னோடு சண்டை போட வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தான். அப்போது ரவி ஷேராவின் தோள்பட்டை மீது கை வைத்து, ஷேரா, நில், சட்டத்தை அதன் வேலையை செய்யவிடு, நான் செய்தது சரியானதே என்று காலம் முடிவு செய்யும் என்று கைகளை முன்னே நீட்டினான். அந்த கைகளுக்கு விலங்குகள் விழுந்தன. உயிர்களை காப்பாற்றிய அந்த கைகள் இப்போது தலைகளுக்கு பின்னால் சென்றன. ஊடகங்கள் இதையெல்லாம் லைவ் காட்டியது. உயிர்களை காப்பாற்றுவதற்காக தண்டனை சிறையாக மாறியது. வரும் 48 மணி நேரங்களில் நகரத்தில் எதிர்ப்புகள் மிகவும் வெடித்தன. ரவியை விடுவிக்க வேண்டும் என்று கோஷங்கள் கேட்டன. ரவி சிறையில் தரையில் உட்கார்ந்திருந்தான். ஆனால் அவன் கண்களில் வருத்தமில்லை. தனது தந்தையின் தலையை கௌரவத்துடன் நிமிர்த்தியதற்காக அவன் திருப்தியடைந்தான். மூன்றாவது நாள் காலை சோனு சிங்கானியாவுக்கு உணர்வு திரும்பியது. அவர் அருகில் டாக்டர் ரஸ்தோகி மற்றும் மேத்தா வந்து, சார், எங்கள் உலகத்தர வசதிகள் மற்றும் எங்கள் மூத்த மருத்துவர்களின் உழைப்பால் நீங்கள் உயிர் பிழைத்தீர்கள் என்று பொய்கள் சொன்னார். சிங்கானியா அவர்களை கோபத்துடன் பார்த்து, பொய் சொல்லாதீர்கள். நான் உணர்வு இழப்பதற்கு முன்பே உங்கள் அனைவரின் முகங்களிலும் பயத்தை பார்த்தேன். என்னை காப்பாற்றியவர் யார்? அவனுடன் இப்போதே பேச வேண்டும் என்றார். அவர் இங்கு வர முடியாது சார். அவர் ஒரு டீ கடைக்காரன் மகன். உரிமமில்லாமல் அறுவை சிகிச்சை செய்ததாக மருத்துவமனை வழக்கு போட்டுள்ளது. அவர் இப்போது சிறையில் இருக்கிறார் என்று மேத்தா உண்மையை சொன்னார்.
இதை கேட்ட சிங்கானியாவுக்கு கோபம் வந்து தனது கையிலிருந்த ட்ரிப்பை பிடுங்கினார். என் உயிரை காப்பாற்றியவன் சிறையில் இருந்தால் நீங்கள் இங்கே கோடி கோடியாக சம்பாதித்துக் கொள்வீர்களா? ஷேரா, ஷேரா, எங்கே இருக்கிறாய் என்று கத்தினார். உடனே ஷேரா ஊடி உள்ளே வந்தவுடன், ஷேரா, உடனே போய் போலீஸ் கமிஷனருடன் பேசு. அந்த பையனை மரியாதையாக இங்கே அழைத்து வா. அவனுக்கு சிறிய காயமும் ஏற்பட்டால் இந்த மருத்துவமனையை வாங்கி தீயிட்டு விடுவேன் என்று உத்தரவிட்டார். அரை மணி நேரத்தில் கமிஷனர் தொலைபேசி வந்தது. ரவிக்கு ஜாமீன் கிடைத்தது. மாலையில் ரவியை ஹீரோவாக மருத்துவமனை அறைக்கு அழைத்து வந்தனர். ரவி வந்தவுடன் சிங்கானியா எழுந்திருக்க முயன்றார். படுத்துக் கொள்ளுங்கள் சார், தையல்கள் பச்சையாக உள்ளன என்று ரவி டாக்டராக சொன்னான். சிங்கானியா சிரித்து, நீதானா அந்த மாயக்காரன்? டீ கடைக்காரன் மகன் என்று கேள்விப்பட்டேன். பார் ரஸ்டோகி, இந்த டிகிரிகள் உள்ளவர்களிடம் சர்டிபிகேட்டுகள் உள்ளது, ஆனால் தைரியமில்லை. உன்னிடத்தில் சர்டிபிகேட் இல்லையென்றாலும் தைரியம் உள்ளது. வணிகமானாலும் வாழ்க்கையானாலும் தைரியத்துடன் நடக்கும், ஆனால் காகித துண்டுகளால் அல்ல. சிங்கானியா ரவியின் கைப்பிடித்து, நீ எனக்கு மறுபிறவி கொடுத்தாய். இதற்கு விலை கணக்கிட முடியாது. ஆனால் உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். என்னிடம் ஒரு மருந்து நிறுவனம் உள்ளது. நான் புதிதாக மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சங்கிலியை ஆரம்பிக்கப் போகிறேன். அதற்கு நீ சிஇஓவாக நியமிக்க விரும்புகிறேன். உன் படிப்பிற்கான செலவு எல்லாம் நான் ஏற்கிறேன். ஆனால் அந்த நிறுவனத்திற்கு உன்னை போன்ற நேர்மையான சிந்தனைகள் வேண்டும் என்று ஆஃபர் கொடுத்தார். அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு மாணவன் சிஇஓவாவதா? ரவி வணக்கத்துடன், சார், எனக்கு வணிகம் தெரியாது. நான் டாக்டராக விரும்புகிறேன் என்றார். வணிகத்தை நான் கற்றுக் கொடுக்கிறேன், நீ மனித நேயத்தை காப்பாற்று. இந்த நாட்களில் டாக்டர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், ஆனால் குணப்படுத்துபவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்று சிங்கானியா கூறினார். ரவியின் கண்களில் நீர் திரண்டது. வெளியே நின்ற அவன் தந்தை ராமலால் பெருமையுடன் பொங்கினார். 6 வருடங்களுக்குப் பிறகு நகரத்தின் மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் தோன்றியது. ராமலால் மெடிசிட்டி. அது நகரத்தின் மிகவும் மேம்பட்ட மருத்துவமனை. அங்கு ஏழைகளுக்கு இலவசமாக சிகிச்சை நடைபெறும். ஒரு ஆடம்பரமான அலுவலகத்தில் சூட் அணிந்திருந்த இளைஞன் கோப்புகள் மீது கையெழுத்திடுகிறான். பெயர் பட்டயத்தில் டாக்டர் ரவிக்குமார் CEO என்று இருந்தது. அவன் ஜன்னல் அருகில் சென்று சாலை அக்கறை பக்கம் பார்த்தான். அங்கு பழைய டீ கடை இல்லை, ஆனால் ஒரு அழகான டீ கஃபே இருந்தது. அதை அவன் தந்தை பொழுதுபோக்குக்காக நடத்தி கொண்டிருந்தார். ரவி சிறிய புன்னகை செய்து வெளியே நடந்தான். மனிதன் அங்கீகாரம் உடைகள் அல்லது தந்தை தகுதி மூலம் வராது என்றும் வெறும் திறமை மற்றும் தைரியம் மூலம் வரும் என்றும் நிரூபித்தான். ஒரு காலத்தில் அவனை தாழ்வாக பார்த்த அதே நகரம் இன்று அவனது மரியாதைக்காக தலைவணங்கும். உங்களுக்கு இந்த உணர்ச்சி பூர்வமான கதை பிடித்திருந்தால் எங்களுக்கு கமெண்ட் செய்து சொல்லுங்கள் மற்றும் இது போன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு எங்களுடன் இருங்கள். நன்றி.